ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன்ங்க. என்னங்க இப்படி ஒரு சகிச்சுக்கிட்டு பேசுறீங்க அப்படின்னா, நம்ம வேலூர் இப்ராஹிம், சாரி பாயாச இப்ராஹிம்
அவனுடைய ஒரிஜினல் நேம் பாயாச இப்ராஹிம். அந்த வேலூர் கம்மா அவனுக்கும் சம்மந்தமே இல்லை. இவன் பர்மா அகதி.
அண்ணன் வந்துட்டு இந்த ஊரை பூர்வீகமாக கொண்டவர் இல்லைங்கிறத அவர் பலமுறை தெரிவிச்சிருக்காரு.
இவனை வேலூர் இப்ராஹிம் வேலூர் இப்ராஹிம்ன்றாங்க. உண்மையை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பர்மா அகதிகள்.
ஆனா அவருடைய பின்னணி இவ்வளவு மோசமானதுங்கிறது எனக்கு இப்பதான் தெரியும்.
போலீஸ் பாதுகாப்போட அவன் பண்ற அட்ராசிட்டி தான் இது.
வேலூர் இப்ராஹிமுடைய மகன் கஞ்சா வழக்கில் கைது.
கஞ்சா வைத்திருந்ததாக பாஜக நிர்வாகியின் மகன் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
வேலூர் இப்ராஹிமின் மகன் கஞ்சா வழக்கில் கைது.
கஞ்சாவை வைத்திருந்ததாக கூறி பாஜக நிர்வாகியான வேலூர் இப்ராஹிமோட மகன்
என்னுடைய மகனை டார்கெட் பண்ணி
அப்துல் ரஹ்மான் வயது 21 என்பவரையும் கைது செய்திருக்கார். இவர்
பாயாச இப்ராஹிமுடைய மகன் அப்துல் ரஹ்மான் அந்த பையன் பேர். என்ன என்ன என்னன்னு சொல்லி சீன் போட்டுருக்கான்.
அந்த கார்ல இருந்த பையை வந்து சோதனை செய்த போது அதுல 15 கிராம் கஞ்சா இருந்ததும்
அவனுங்களும் பயன்படுத்துறானுங்க, இவனுங்க விற்கிறதும் செய்யுதான், விற்பனையும் செய்யுதான்.
பொட்டலங்களாக இருந்ததும் அதன் பின்னர் கூலிப் உள்ளிட்ட பொருட்கள் அதுல இருந்ததும் தெரிய வந்திருக்கிறது.
கார்ல போயிட்டு இருந்திருக்காங்க. போலீஸை பார்த்த உடனே ரெண்டு பேர் தெரிச்சு ஓடி இருக்கான்.
அந்த காரில் இருந்து ஒருவர் இறங்கி ஓட மற்ற இருவர் வந்து இந்த காரை எடுத்துக்கொண்டு வேகமாக சென்றுள்ளனர்.
இழுத்து பிடிக்கும் போது மேட்டர்லாம் வெளியே வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இவர் வேலூர் இப்ராஹிம் மகனே தெரியப்பட்டிருக்கு.
இதனால சந்தேகமடைந்த அந்த திருமங்கலம் போலீசார் உடனடியாக அந்த காரை மடக்கி பிடித்து சோதனையில் ஈடுபட்டனர்.
எல்லா தமிழகத்தினுடைய செய்தி ஊடகங்களையுமே பரபரப்பா செய்தி வெளியிட்டதை நீங்க பார்த்துருப்பீங்க.
இவர் போதைப் பொருளை விற்கிறதாக சொல்லப்படுது.
அதையும் தாண்டி இன்றைக்கு ஒரு பெரிய போதைப் பொருளை பயன்படுத்துற மாதிரியான பொய் வழக்குகளை சேர்த்து
உங்ககிட்ட கஞ்சா, மெபட்ரின் என்ற டேப்லெட் இருக்கு பார்த்தியா, மொபட்ரின் அந்த டேப்லெட்டு
இப்ப வேலூர் இப்ராஹிமுடைய நற்பெயரை வந்து எப்படியாவது கெடுக்கணும்னு இந்த திமுக ஆட்சி விரும்புகிறது.
அவனுங்களும் பயன்படுத்துறானுங்க, இவனுங்க விற்கிறதும் செய்யுதான், விற்பனையும் செய்யுதான்.
இவர் ஏற்கனவே படிச்ச மதரசால கூட இவர் போதைப் பொருள் வந்துட்டு உபயோகப்படுத்துறாருன்னு அந்த மதரசா விட்டு இவரை வெளியே அனுப்பியிருக்காங்க.
ஒரு கட்டத்தில் கஞ்சா அடிக்கிறது காலேஜுக்கு தெரியும், அதாவது அந்த புகாரி மதரசாவுக்கு தெரிஞ்சிட்டோன்னே இவன் அங்கேருந்து நீக்கிறான்.
இவர் பண்ற தவறுக்கெல்லாம் திமுக மேல பழி போட்டுக்கிட்டு அப்படியே தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறார்.
இன்னைக்கு திமுகவுடைய ஆட்சியை எதிர்த்து மிக கடினமாக உறுதியாக குரல் கொடுக்கக்கூடிய எல்லோரும்
உன் மகன் யோக்கியன்னா ஏன் போலீஸ் பிடிக்கணும்?
இந்த ஆட்சி ஏதாவது ஒரு விதத்துல சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் பரிசாக கொடுப்பதை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
உன்னுடைய மகன் கார்ல போதைப் பொருள் இருக்கும் பட்சத்துல அவன் பிடிபட்டிருக்கான். அதை மறுக்க உங்களுக்கு ஏதாவது ஆதாரங்கள் இருக்கா?
15 கிராம் கஞ்சா அவருடைய வாகனத்தில் இருந்தது, அதனால கைது செய்தோம் அப்படின்னு
இவ்வளவு கிராம் சொன்னாங்க, அடுத்து இவ்வளவு கிராம் சொல்றாங்க. ஐயா கிராம் எல்லாம் மேட்டர் இல்ல சார், இருந்ததா இல்லையா? That's it. எங்களுடைய கேள்வி அதுதான், அதற்கு பதில் வேண்டும்.
ஒரு 3 மணி நேரம் பொறுத்து அதே செய்தியை மாத்தி 50 கிராம் கஞ்சா பிடிபட்டது, அதனால அவர் கைது செஞ்சோம் அப்படின்னு சொன்னாங்க.
எவ்வளவு அற்புதமா இருக்கு பாருங்களேன்.
இவன் பர்மா அகதி, புலம்பெயர்ந்து வந்தவன்.
புலம்பெயர்ந்து வந்தவர்.
வேலூர் இப்ராஹிம் அவர்களினுடைய செயல்பாடுகள் என்ன, அவர் எப்படிப்பட்டவர்,
ஒரு வழக்கில் கைது பண்ணிடுறாங்க. இவனை கைது பண்ண ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்து என்ன பண்ணா, இனி அரசியல் பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு
அவர் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காரு, அவருக்கு பின்னணி என்ன?
வேலூர்லேருந்து துரத்தடிக்கப்படுறாங்கன்னு சொன்னா பெண் குற்றச்சாட்டு.
சரி.
இது எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம்.
நெல்லை மேலப்பாளையத்தில் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு போகும்போது அங்கே அடிச்சு போட்டுறாங்க, அட்டியோட படுத்துட்டு இருக்கான்.
உண்மையிலேயே bjp காரர்களுக்கே இது ஷாக்கிங் நியூஸ் தான்.
ஏன்னு சொன்னா அவன் ஒரு விளம்பர பிரியன், தன்னை வந்து எல்லாரும் மதிக்கணும்.
அவர்களுக்கு இது நிச்சயமா தெரிய வேண்டும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வந்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதாவது வேலூர் இப்ராஹிம் அவர்களை வந்துட்டு நான் வந்துட்டு உயர்ந்த இடத்துல வச்சிருந்தேங்க. அவரே கீழே விழுந்து சந்தி சிரிச்சு போயிடுவாருங்கிறத நான் நினைச்சு கூட பார்க்கல.
அப்படி ஒரு சீன் மரியாதை கொடுக்கணும். எவனுமே மதிக்க மாட்டான். அவங்க ஜமாத்து, அந்த ஜமாத்துல கூட இவனை மதிக்க மாட்டான்.
கருத்தியல் ரீதியா வந்துட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக எந்த ஒரு சட்டத்தையும் அவர் சார்ந்த ஒரு கட்சி வெளியிடுதுன்னா அதற்கு சப்பக்கட்டு கட்டக்கூடிய ஒருத்தராகத்தான் அவரை பார்த்தேன்.
பாஜகவுக்கு என்ன சொன்னா ஒரு தொப்பி, ஒரு பேரளவுக்கு முஸ்லீம் தேவை.
அப்படிப்பட்ட ஒருத்தரை இன்னைக்கு தாங்க சத்தியமா வந்துட்டு இவ்வளவு பெரிய மோசமானவர் இவரு, இவர் மீது இல்லாத வழக்குகளே இல்லை அப்படிங்கிறத நான் பாக்குறேன்.
அவனுடைய முதல் மனைவி பிரச்சனை என்கிட்ட தான் வந்து, நான் தான் பிரச்சனை தீர்த்து வச்சேன். நான் ஏதோ தேர்ட் பர்சன்ட் எல்லாம் பார்க்காதீங்க.
ஆக்சுவலி 1க்கு 2 திருமணம் பண்ணி உருப்படலைங்கிறது தான் ரொம்ப வேதனைங்க.
இரண்டாவது மனைவி அதே மாதிரி என்கிட்ட தான் பிரச்சனை வந்து. ரெண்டாவது மனைவி சர்தார் பேகம்னா
யார் யாரெல்லாம் இந்த நாட்டுல நல்லதை பேசணுங்கிற விவஸ்தை இல்லாம போச்சு பாத்தீங்களா? அதை நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்கு.
அந்த பெண்ணுகிட்ட காசு இருக்கு, நகை நெட்டெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இவன் பிளான் போட்டு என்ன பண்றான்,
இல்ல வேலூர் இப்ராஹிம் அவர்களினுடைய கொள்கையை பார்க்கும்போது
10-15 சவர நகை அதெல்லாம் கேஸ் இருக்கு. நான் வந்து ஏதோ போற குட்டான் போக்க அடிக்கிற
ஒரு தற்பெருமைவாதி தான் இவர், ஒரு பந்தா கெஸ்ட் தான். நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அதை அண்ணன் புட்டு புட்டு வைக்கிறாப்ல.
யாருமே வந்து இவன் ஒரு 2 நாள் 3 நாள் இருந்தால் கழட்டி விட்டுருவாங்க.
உண்மையிலேயேங்க இவர் வந்துட்டு ஒரு பந்தாக்காரர் தான்.
ஏன்னு சொன்னா இவன் ஒரு விளம்பரமாகவும் பிடிச்ச நாய் அப்படின்னு சொல்லி கழட்டி விட்டுருவான்.
இன்னும் கொஞ்சம் சொல்ல போனீங்கன்னா சேத்தை எடுத்து மூஞ்சில பூசிக்கிட்டு தெருவுல ஓடி போய் டான்ஸ் ஆடுனா நம்மள 4 பேர் மதிப்பான் பாப்பான் அப்படி யாராவது சொன்னாங்கன்னா அதையும் கூட ட்ரை பண்ணி பார்ப்பாரு. உண்மையிலேயே bjpக்கு இவர் இருக்கிறது தான் ஆபத்தை தவிர இவர் bjpல இருக்கிறதுனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. இவர் எண்ணெயில பொரிச்செடுத்த கருவேப்பிலை மாதிரி தேவைப்பட மாட்டார், தூக்கி எறிஞ்சிட வேண்டியதான். அப்படிப்பட்டவர் தான் bjp. உண்மையிலேயே இந்தியாவுல பல வருடங்கள் ஆட்சி செய்த கட்சிங்கிற அப்படிங்கிற ஒரு சாதனை படிச்சிட்டு இருக்காங்க. இது போன்ற ஆட்களை எல்லாம் வச்சு நீங்க உங்க கட்சியை கெடுத்துக்காதீங்க, உங்க கட்சியை அழிச்சுக்காதீங்க. தொப்பி போட்டா இஸ்லாமிய பேர் வச்சுக்கிட்டா அவன் இஸ்லாமியன் இல்ல, கொள்கை இருக்கணும்,
அவர் ஒரு இஸ்லாமிய முகமா எந்த இஸ்லாமியனும் பார்க்கல, நம்பர் 1.
இஸ்லாமிய மரபுபடி நடக்கணும். அதை யார் யாரெல்லாம் பேசணுங்கிற விவஸ்தை இல்லாம போச்சு பாத்தீங்களா?
அது அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்குன்னீங்கல்ல, அவர் இறந்தாருன்னா முஸ்லீம்கள் 4 பேர் தூக்கிட்டு போறது கூட ஆள் இல்லை.
அண்ணா hraja நடிச்சிருக்கிற படத்துல இவர் ஒரு சீன்ல வருவார்,
கந்தன் மலைய தொட்டு பாரு, முருகனை நம்பி கெட்டதாரு.
அப்படி அடிச்சு ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு 4 அடியை போட்டு உங்களை வளர்த்திருந்தா நீங்க நல்லா இருந்திருப்பீங்க. அதே மாதிரி நீங்க உங்க மக்களை போட்டு இந்த மாதிரி அடிச்சிருந்தா இப்படி கஞ்சா வழக்குல கைதாகி இருக்க மாட்டான்.
கந்தன் மலையை கொத்தவன விட்டது இல்ல, கடலில் நான்.
இந்த அரசியல்வாதிக்கே உள்ள பிரச்சனை என்ன தெரியுமா? தான் பெத்த பிள்ளைய தவிர மித்த எல்லாமே அரசியல் சதின்னு சொல்லிடுவாங்க சார். அந்த மாதிரி தான் வேலூர் இப்ராஹிமுடைய வேலையை. எதுக்கு எடுத்தாலும் இவனை திட்டுறாங்களே, இப்படி பேசி பேசியே போலீஸ் பாதுகாப்பு வாங்கிட்டான் சார். சத்தியமா சொல்றேன் சார், தெருவில் விட்ட நாய் கூட மதிக்காதவன்லாம் தான் உயிருக்கு ஆபத்துன்னு பேசி பேசியே வந்துட்டு இன்னைக்கு அரசியல் ரீதியா வந்துட்டு பெரிய செல்வாக்கு படைச்சாங்க சார்.
அப்படி ஒரு சீன் மரியாதை கொடுக்கணும், எவனுமே மதிக்க மாட்டான்.
இஸ்லாத்திலேயே நிறைய ஜமாத்துகள் இருக்கு சரிங்களா? TNTJ, IIM இப்படி நிறைய ஜமாத்துகள் இருக்கு. அனைத்து ஜமாத்துகளிலும் பயணித்த ஒரு நபர் அப்படின்னா அது இவர் தான்.
டிஎன்டிஜிலேருந்து ஏன் துரத்தடிக்கப்படுறான்னா பெண் குற்றச்சாட்டு.
ஐஎன்டிஜிலேருந்து ஏன் தொத்தடிக்கப்படுறேன்னா பெண் குற்றச்சாட்டு.
எல்லா ஜமாத்துகளிலும் இருந்து அடித்து விரட்டப்பட்டவரும் இவர்தான்.
தமுகலேருந்து ஏன் தொத்தடிக்கப்படுறாங்கன்னா பெண் குற்றச்சாட்டு. எல்லா இடத்துலையுமே பெண் குற்றச்சாட்டு தான் இவங்க மீது பிரதானமாக இருக்கு.
எல்லா ஜமாத்திலிருந்தும் அடித்து விரட்டப்பட்ட முதன்மையான காரணம் பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான், பாலியல் குற்றங்கள் தான். இன்னைக்கு bjpயோட இணைஞ்சிருக்காருன்னா அப்ப மக்கள் புரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
பாஜக வந்து முள்ள மாதிரி முடிச்சதுக்கு புறம்போக்கு எல்லாத்தையும் தானே சேர்க்கிறாங்க இப்போ.
சரி, தேர்ந்தெடுக்கப்பட்ட குப்பைகள் எல்லாம் போய் ஒரு இடத்துல கூடுதுன்னா உண்மையிலேயே இந்த குப்பைகளை மக்கள் என்னைக்கு தொடச்சு தூக்கி எறிய போறாங்கிறது வரலாறு சொல்ல வேண்டும். உண்மையிலேயே இதெல்லாம் ரொம்ப கேவலமான ஒரு விஷயங்க. சிஏஏ கொண்டுட்டு வரும்போது நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனா அண்ணன் ஆதரவு தெரிவிச்சார். ஆனா சத்தியமா அண்ணன் தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன். ஏன்னா இந்த ஊருக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லை. அவர் பர்மா அகதி,
இவங்க வந்து பர்மா அகதிகள். இவன் வேலூர்ல இருக்கும்போது ஏன் வேலூர்ல இருந்து துரத்தடிக்கப்படுறாங்கன்னு சொன்னா பெண் குற்றச்சாட்டு.
இங்க வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காரு. உனக்கு வந்துட்டு பின்னாடி bjp இருக்கு, உனக்கு யாராவது ஒருத்தவங்க உதவலாம், உனக்குன்னு கொடுத்த ஒரு சிறிய இடத்தை நீ பெரிய இடமா ஆக்கி பெருகிக்கலாம், உனக்கு அது ஒரு பெரிய லக்கு தான். ஆனா அதே சமயத்துல ஏழைப்பாளைகள் என்ன பண்ணும்? நீங்க எழுதி வேணாலும் வச்சுக்கோங்க, விரல வேணாலும் வெட்டி தரேன். இதே வேலூர் இப்ராஹிம் வேற எந்த கட்சியில இருந்திருந்தாலும் வளர்ந்திருக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இஸ்லாத்தை பத்தியும் இஸ்லாமியர்களை பத்தியும் எதிர்த்து நிக்கிறார் bjpல நின்னுட்டு.
வந்து பாஜகவை ப்ரொமோட் பண்ணு, வேற ஒண்ணும் இல்லை. முஸ்லிம்கள்ன்றது யாரும் இல்லை.
தொப்பி அளவுல அதான் உண்மைதானே. முத்தலாக் விஷயத்தை வந்துட்டு மாற்று மதத்தவர்கள் பேசுறதை விட இஸ்லாமியர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கலாம் இல்லையா?
தலைப்பு செய்தியாச்சு. எப்படி முத்தலாக் தடை சட்டத்துக்கு முஸ்லீம் பெண்ணே ஆதரிக்குது அப்படின்ற மாதிரி அவங்க பண்ற அந்த முஸ்லிம்களுக்கு எதிரான சதி சூழ்ச்சிகளுக்கு
அப்ப அதற்கு ஒரு ஆட்கள் தேவை. இப்ப வேலூர் இப்ராஹிமை கைக்குள்ள வச்சுக்கிறது எதற்கு?
ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒரு நபர், பெயரளவுக்கு ஒரு நபர் தேவை. அதனால அவங்க என்ன பண்றாங்க, தேவைன்னு வச்சிருக்காங்க.
இவர் ஏன் தொப்பியை கலத்த மாட்டேங்கிறார்? சத்தியமா சொல்றேன், உனக்கு ஜனாதிபதி பதவி, ஐயா எதற்குங்க ஜனாதிபதி பதவி? ஒரு சாதாரண ஒரு கௌரவமான ஒரு அரசியல் பதவி கொடுத்தாலும் கூட தொப்பியை கலத்தி போட்டுட்டு திருநீரை பூசுறதுக்கு சிலுவையை போடுறதுக்கு தயங்க மாட்டார். மதம் என்பது தவறே கிடையாதுங்க. ஏனென்றால் மதம், நான் பலமுறை சொல்லியிருக்கேன், மதம் என்பது உடையை போன்றது, இனம் என்பது உடலை போன்றது, உயிரை போன்றது. உயிரையும் உடலையும் மாற்ற முடியாது. ஆனா உடையை எப்ப வேணாலும் மாத்திக்கலாம், எப்படி வேணாலும் மாத்திக்கலாம், அவங்களுடைய விருப்பத்தின் பேர்ல. அப்படி இருக்கிற பட்சத்துல சத்தியமான மதத்தை எந்த இடத்துல நான் முன்மொழியில இல்ல, இவர் அப்படிப்பட்டவர்னு சொல்றேன். ஒரு விளம்பர பிரியர். நம்ம எப்படியாவது முன்னுக்கு வந்துடணும், நம்மள 4 பேர் மதிக்கணும். டீ குடிக்கும் போதும் போலீஸோட போறதா இல்ல, எனக்கு புரியல. டீ குடிக்கும் போது உனக்கு போலீஸ் தேவைப்படுற அளவுக்கு உனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நீ சொல்ல வரேன். அதற்கு நீ டீ குடிக்க போகணும்? வீட்லயே பால் பாக்கெட்டை வாங்கி டீ போடலாமே,
டீ கடைக்கு போனாலும் போலீஸ் பாதுகாப்போட போய் நின்று டீ குடிக்க வேண்டிய சூழல் தான் இன்னைக்கு.
நீ எதுக்கு டீ வாங்கி குடிக்கிறதுக்கு வெளியே போற? சோ எனக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு, அதுவும் போலீஸ் இருக்காங்க, பாரு என்ன அப்படிங்கிற அந்த ஒரு பந்தாவுக்காக. ஐயோ ஆண்டவா, நான் மறுபடியும் சொல்றேன், உன்னை வச்சு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னா தூக்கி போட்டுரும் bjp உன்னை.
பர்மனண்டாலாம் வைக்க மாட்டாங்க. அவங்க பாஜக வந்து RSS பின்புலம் கொண்ட ஒரு அமைப்பு.
ஏதோ bjp கொண்டுட்டு வர சிறுபான்மையினர்கள் எதிர்க்கக்கூடிய திட்டத்திற்கு நீ ஆதரவு கொடுத்து வேற மாதிரி கதையை கொண்டுட்டு போறதுனாலதான் சத்தியமா உனக்கு இந்த பதவி, இந்த இடம். அதை நல்லா புரிஞ்சுக்க. உனக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீ பிறக்கும் போது உன் தந்தை கொடுத்த மதமான அந்த இஸ்லாம் என்பதனால் தான். நான் bjpல இஸ்லாமியர்களை இழுக்கிறதுக்காக இஸ்லாமியர்கள் bjp அக்செப்ட் பண்றாங்க. அந்த வார்த்தையை நீங்க நல்லா நோட் பண்ணணும்.
வாக்கு வங்கி அரசியல் நடத்தக்கூடிய திமுக இஸ்லாமியர்களை அச்சுறுத்தி பாஜகவிற்கு எதிரான ஒரு சக்தியாகவே தொடர்ந்து திசை திருப்பும் பொழுது
bjp இஸ்லாமியர்கள் ஏற்கும்படி ஒரு செய்யறாராம்,
அவருடைய பிரச்சாரம் என்பது இன்றைக்கு தமிழகம் முழுக்க உள்ள சிறுபான்மை மக்கள், குறிப்பா இஸ்லாமிய மக்கள் சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க.
அதனால இவங்களை அரெஸ்ட் பண்றாங்களா?
அதை மாற்றி நம்முடைய மண்ணை, நம்முடைய பாரதத்தின் கலாச்சாரத்தை, பண்பாட்டை பேசுகிற ஒரு கட்சி
நான் தெரியாம கேட்கிறேன், stalin உக்கு வேற வேலை வெட்டி இல்ல?
பாரதிய ஜனதா கட்சி என்று புரிய வைத்து இன்றைக்கு பெரும்பான்மையான இஸ்லாமிய மக்கள் சிந்திக்கிற நேரம்.
bjpல எவ்வளவு எவ்வளவு பெரிய தலைவர்களா இருக்கும் போது நண்டு சுண்டு ஒன்னா அடிச்சு அவர் பேர் வாங்க போறாரு. ஏங்க, திமுகங்கிறது ஒரு எவ்வளவு பெரிய கட்சி, எவ்வளவு பெரிய சாம்ராஜ்ய கட்சி. கருத்து வேறுபாடுகள் ஆயிரம் இருக்கலாம், ஆனா அதற்காக விட்டு கொடுக்க முடியுமா? stalin யாருடைய புள்ள? கலைஞர் புள்ள. இவர் போய் ஒன்ன அடிக்க போறாரா?
இப்ப வேலூர் இப்ராஹிமுடைய நற்பெயரை வந்து எப்படியாவது கெடுக்கணும்னு இந்த திமுக ஆட்சி விரும்புகிறது.
இப்படி சொல்லி நீ பேர் வாங்கிக்க போறியா? அதை வேணா நீங்க செய்யலாமே தவிர உங்களெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது. செய்யணும்னு ஆசைப்பட்டா எங்கள் சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு செய்வன வேணா செய்யலாம், அதை தவிர உங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. பெண்கள் விஷயத்துல கண்ணியம் இல்ல, வாய் பிதற்றங்கள், மார்க்க விஷயத்துல மேன்மை இல்ல, எந்த விஷயத்திலையும் கூறு இல்ல. நீங்க எப்படிங்க தன்னை இஸ்லாமியன் சொல்லிக்கிறீங்க? இஸ்லாமியர்களை வேதனைப்படுத்தி காயப்படுத்தி வாழக்கூடிய ஒரு ஜென்மம். தன்னை இஸ்லாம் என்கின்ற பெயரை போர்வையாக போர்த்தி கொண்டு அவரை கொலை கூட செய்வதற்கு தயங்க மாட்டார் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சோசியல் மீடியாக்களே பல இஸ்லாமியர்கள், ஏன் பல மாற்று மதத்தவர்களே கமெண்ட்ல தெரிவிக்கிறாங்க சார். ஆனா சில பேர் தாறுமாறா விட்டு கொடுக்காம பேசுவாங்க. அப்படின்னா அதற்கேற்ற கட்சிக்காரர்கள் அப்படி. இவர் தான் நேர்மையா பேசுறாராம். சத்தியமா சொல்றேன், இவர் ஒன்னா நம்பர் பாய்சன்.
இந்த பாயாச இப்ராஹிம், வேலூர் இப்ராஹிம் இல்லை, அவனுடைய ஒரிஜினல் பேர் பாயாசம்.
சகோதரர் வந்துட்டு இவரை வேலூர் இப்ராஹிம் அழைக்காதீங்க, பாயாசம் இப்ராஹிம் அழைங்க அப்படின்னு சொன்னாங்க. பாய்சன் இப்ராஹிம்னு அழைச்சா கூட தப்பு இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவருடைய உள்ளம் அப்படி போன்றதுதான். ஆனா bjpல அவர் இருக்கிறது தான் எனக்கு ஆச்சரியம். மறுபடியும் சொல்றேன், bjpல நல்ல நல்ல தலைவர்களா இருக்காங்க. அண்ணன் annamalai யை விட சிறந்த ஒரு தலைவனை நீங்கள் உங்கள் bjpல பார்த்துட முடியாது. சோ அவரையெல்லாம் பயன்படுத்திங்க. annamalai யை தூக்கி எறிஞ்சிட்டு அரசியல் களத்தை நீங்க எதிர்கொள்றதுங்கிறது முட்டாள்தனம். ஏதோ ஒரு இடத்துல அண்ணன் எடப்பாடியை வந்துட்டு அவர் எதிர்த்து பேசியிருக்கலாம். எதற்காக நீங்கள் அவரை வந்துட்டு தலைவர் பதவியிலிருந்து நீக்கிறீங்கன்னு தெரியல. ஆனால் அந்த பதவிக்கு மட்டுமல்ல, நீங்க எந்த பதவி கொடுத்தாலும் annamalai தகுதியானவர் தான். கருத்தியல் வேறுபாடுகள் எங்களுக்கு இருக்கு. அவரும் தலைமைக்கு முட்டு கொடுக்கலாம், திறமையை மறைக்க முடியாது. எல்லாவற்றையும் கடந்து அவருக்கும் bjpல வழிநடத்த ஒரு திறமை இருக்கு. அந்த திறமை tamilisai அக்காவுக்கே கிடையாது. நான் பிராங்கா சொல்லுவேன், எனக்கு என்ன பயம்? tamilisai அக்காவுக்கே இல்லாத ஒரு திறமை annamalai க்கு தான் இருக்கு. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? ஆமா, ஆளுநரா வந்துட்டு அக்கா இருக்கும்போது கூட அவங்க bjpயால தான் இருந்தாங்க. பொதுவா ஆளுநரா ஒருத்தவங்க போறாங்கன்னா அவங்க ஒரு கட்சியின் சார்ந்தவங்களா இருக்க முடியாது. அடிப்படை கட்சியினுடைய உரிமையை கூட அவங்க வந்துட்டு ரத்து செஞ்சுட்டு தான் போகணும். அதுதான் முறை. நடுநிலைமையோடு தான் அந்த பதவியில் வீற்றிருக்க வேண்டும். ஆனா அக்கா ஆளுக்கு ஆளு வந்துட்டு அரசியல் பேசுறீங்க, ஆளுநர் பேசினா என்னன்னு bjpக்கு சப்போர்ட்டா எவ்வளவோ பேசினாங்க, எவ்வளவோ பேசினாங்க. சோ என்னை பொறுத்த வரைக்கும் tamilisai அக்காவாகவே இருந்தாலும் கூட annamalai the best அந்த லீடர்ஷிப்ல. சரிங்களா? நான் சொல்றது bjpயோட லீடர்ஷிப்ல தான். தமிழ்நாடு அளவுல இந்திய அளவுல வரும்போது எங்களுக்கு முரண்பாடுகள் இருக்கலாம். பட் சிறந்த உழைப்பாளி, சிறந்த சிந்தனையாளி, திறமையாளி, அவரை bjp பயன்படுத்துங்க. இந்த மாதிரி புள்ள பூச்சிகளெல்லாம் பக்கத்துல வச்சுக்காதீங்க. முடிஞ்சா தூக்கி தூர எறிஞ்சிருங்க. ஆனா நீங்க தூர எறிவதற்கும் சில நாட்கள் இருக்கு. ஏன்னா வேலூர் இப்ராஹிம இஸ்லாமியர்களே இஸ்லாமியனா ஏற்கல அப்படிங்கிற பட்சத்துல வேலூர் இப்ராஹிம் எது சொன்னாலும் அது இஸ்லாத்திற்கு புறம்பாகத்தான் இருக்குங்கிற நிலையை மக்கள் கொண்டுட்டாங்கிற பட்சத்துல நிச்சயமா bjpல வேலூர் இப்ராஹிம் இருக்க மாட்டார். அப்படி ஜம்ப் அடிச்சு எங்க வேணாலும் போவார். அந்த கட்சியில இருந்துகிட்டு எதிர்த்து பேசுவார். தன் மனைவியை கண்ணியமா வச்சுக்க தெரியல, மகளை வாழ வைக்க தெரியல, அதே சமயத்துல குழந்தைகளை கூட கண்ணியமா வளர்க்கல, குறிப்பா மகன்களை இப்படி வைக்க வச்சிருக்காரு.
பொதுமக்கள் மத்தியில் இந்த கட்ட பஞ்சாயத்து, ரியல் எஸ்டேட் எல்லாம் பண்ணிட்டு உட்காந்துருக்கான்.
இவர் கட்ட பஞ்சாயத்துலாம் பண்ணிட்டு திரியிறாருன்னு அண்ணன் சொல்றாரு.
அவன் அவன் மகன்கள் 2 பேர், ஒன்று முகமது அலி, இன்னொருத்தன் அப்துல் ரஹ்மான். இப்போ இந்த கஞ்சா வழக்கில் மட்டும் அப்துல் ரஹ்மான்
எது எப்படியோ ஆக மொத்தத்துல நீ ஒரு நல்ல தலைவன்லாம் இல்ல, ஒரு நல்ல மனுஷனே இல்லைங்கிறத இன்னைக்கு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். கஞ்சா வழக்குல ஓம் பையன் கைதாகி ஓ முகத்திலே கிழிச்சிட்டான். நீ தான் வந்துட்டு எல்லா பிரச்சனையும் கூப்பிட்டியாமே அண்ணன்.
மீடியாவை இஷ்யூ பண்ணி விட்டான்.
அவன் தான் இஷ்யூ பண்ணி விட்டு.
நீ தான் கூட்டியாமே எல்லாம் வாங்க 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 பேட்டி எடுங்க. ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு இவர் விளம்பரத்திற்காக கூட இப்படி ஒன்றை செய்து கொண்டு திமுகவின் மீது பழிய போட்டு
அதன் ஒரு பகுதியாக தான் என்னுடைய மகனை டார்கெட் பண்ணி ஒரு கஞ்சா குற்றவாளியாக மாற்றி,
திமுகவிலிருந்து என் மீது இப்படி ஒரு பழி சுமத்துகிறார்கள் அப்படின்னு அந்த மீடியால வரணும் இல்லையா, அதுக்கு கூட நீங்க இப்படி செஞ்சிருக்கலாம் அப்படிதான் நான் நினைச்சேன்.
அதையும் தாண்டி இன்றைக்கு ஒரு பெரிய போதைப் பொருளை பயன்படுத்துற மாதிரியான பொய் வழக்குகளை சேர்த்து,
அதற்கு பிறகுதான் எனக்கு தெரியுது, இல்ல இவங்களுடைய சப்ளையர்ஸை வந்துட்டு கொஞ்சம் உஷாராக்கணுங்கிறதுக்காக, இவங்க கிட்ட வாங்கிட்டு இருக்கிற கஸ்டமர்ஸ் எல்லாம் கொஞ்சம் உஷாராக்கிட்டுங்கிறதுக்காக இவர் மீடியா முன்னாடி இப்படி பேசிட்டாரு. இப்ப எல்லாரும் உஷாராயிட்டாங்க. இப்ப போலீஸுக்கு இது பிரச்சனையா போயிடுச்சு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கஞ்சா வழக்குல வரதா இருந்தா போலீஸ் வந்து ரகசியமா தான் விசாரிப்பாங்க. யார் இவங்க, இவன் பின்னாடி யார் இருக்கா, இவன் வாங்கியிருக்கானா வித்திருக்கானா, இவன் பின்னாடி எத்தனை பேர்லாம் இருக்காங்க, எவ்வளவு பேருக்கு சப்ளை பண்றான், எவ்வளவு கிலோ விற்கிறான், அவனுக்கு எங்கேருந்து வருது, இப்படி அந்த ரூட்டை வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு போய் பிடிப்பாங்க போலீஸ். சோ இந்த மாதிரி போதைப் பொருள் விஷயத்துல சீக்கிரட்டா தான் வந்துட்டு காயை நகர்த்துவாங்க. ஆனா அதை போட்டு சுக்கு நூறா உடச்சி எல்லாரும் முன்னாடி மீடியா முன்னாடி தெரிவிச்சு அத்தனை கஸ்டமருமே உஷாராக வச்சுட்டாரு அண்ணன் வேலூர் இப்ராஹிம் அப்படின்னு குற்றச்சாட்டை எடுத்து வைக்கிறார். ஆனா எனக்கு ஒரு விஷயங்க, நீ ஊருக்கு உபதேசம் பண்ற உன் மக்களை முதல் கண்ணியமா பாரு. அதுல ஒரு வேதனை என்னன்னா, நபிகள் நாயகத்தினுடைய 1500வது பிறந்த நாள முதலமைச்சர் மு க stalin கொண்டாடினாரு. ஆனா
ஒருவரை நீங்கள் கொண்டாட வேண்டும் என்றால் அவர் சொன்ன கருத்துக்களை மதிச்சாதான் அதுக்கு பேர் கொண்டாட்டம்.
நபிகள் நாயகத்தினுடைய கொள்கையை வந்துட்டு தமிழ்நாடு ஃபாலோ பண்ணுதா என்னவா?
அவர் சொன்ன கருத்துக்கு நேர் முரணா அந்த மேடையில் நீங்கள் பேசினால் அது கொண்டாட்டம் இல்லை, நபிகள் நாயகத்தை இழிவுபடுத்துவது.
நபிகள் நாயகம் மதுவுக்கு எதிரானவர், இஸ்லாமிய மார்க்கம் மதுவுக்கு எதிரானது, போதைக்கு எதிரானதுங்கிறது உலகம் அறிந்தது.
நபிகள் நாயகம் தாங்கள் வாழும் வரை என்ன சொன்னாங்க? ஒரு இஸ்லாமியன் மது குடிக்க கூடாது.
இதை முன்மொழிந்து அப்ப தமிழ்நாட்டுல எவ்வளவு சாராய கடை வச்சிருக்காங்க?
நீங்க 50,000 கோடி ரூபாய்க்கு சாராயத்தை வித்து அதன் மூலமாக தாலி இருக்கிற வேலை,
சரி, ஓகே, bjp ஆள்கின்ற மாநிலத்துல சாராய கடையே இல்லையா?
சாராய சாம்ராஜ்யத்தை நடத்துற ஐயா stalin.
ஏப்பா இன்னைக்கு ஃபாரின்லயே சாராய கடை இருக்குப்பா.
நபிகள் நாயகம் தன் வாழும் வரை மதுவுக்கு எதிராக வாழ்ந்த ஒரு மனிதரை புகழ்கிறோம் என்று சொன்னால் இது எப்படி ஏற்புடையதா இருக்கும்?
நீ ஊர்ல கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு போலீஸை வச்சுக்கிட்டு டீ குடிச்சிட்டு வந்துட்டு இருந்தா எப்படி உனக்கு உலக செய்திகள்லாம் தெரியும்?
ஏனென்றால் எல்லா தீமைகளுக்கும் தாயாக இருக்கக்கூடிய தீமை என்பது மதுதான்.
சாராயம் குடிக்கிறது தப்புதான், கல்லுண்ணாமையில எங்கள் வள்ளுவனே சொல்லியிருக்கான், தப்புதான், நான் ஒத்துக்கிறேன். அதே சமயத்துல அது அவனுடைய தனிப்பட்ட கருத்து, அதை நான் போயிட்டு மூக்க நுழைக்க முடியாது. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் சாராயம் விக்குதுங்கிற மாதிரி ஒரு பெயிண்ட் அடிச்சு விடுற பத்தியா, அதைத்தான் எங்களால ஏத்துக்க முடியாது. நீ சார்ந்த bjp ஆண்டு கொண்டிருக்கிற அத்தனை மாநிலத்திலுமே சாராயம் இருக்கு. எந்த மாநிலத்துல சாராயம் இல்ல? எந்த மாநிலத்துல வந்து கள்ளச்சாராயம் இல்ல? முதல்ல எங்க இருந்துடா கஞ்சா வருது? எங்க இருந்து வருது? நம்ம நாட்டுக்கு நார்த்ல இருந்து தானங்க வருது கஞ்சாவே. அங்க ஆண்டுகிட்டு இருக்கிறது யாரு? வெக்கமே இல்லாம இப்படி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தைரியம்? ஃபர்ஸ்ட் எவ்வளவு தைரியம்? மக்கள் என்ன சொன்னாலும் நம்புவாங்க, முட்டாள் நினைச்சிட்டு இருக்கீங்களா? அண்ணன் இப்ராஹிம் அவர்களே, கொஞ்சம் கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள். மக்கள் உங்கள் மீது மிகப்பெரிய கோபத்துல இருக்காங்க, சரிங்களா? ஏதாவது எசக்கு பசக்கா பேசி மக்களினுடைய வெறுப்பை சம்பாதிச்சுக்காதீங்க. கடைசியில் உங்களை யாரும் எப்பவும் மதிக்கல, அது வேற விஷயம். சுத்தமா மதிக்கலங்கிற பட்சத்துல தூக்கி எறியப்படுவீங்க bjpல இருந்து. எழுதி வேணாலும் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சாராய கடை மீது உங்களுக்கு இவ்வளவு அக்கறை இருக்கே, முதல்ல உன் மகன் வந்துட்டு இன்னைக்கு இப்படி ஒரு கேஸ்ல மாட்டிருக்கான், பழிய கொண்டுட்டு போய் நீ திமுக மேல போடுற.
கஞ்சா வைத்திருந்ததாக பாஜக நிர்வாகியின் மகன் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
போலீஸை பார்த்துட்டு தெரிச்சு ஓடி இருக்காங்க, இழுத்து பிடிக்கும் போது மேட்டர் தெரிஞ்சிருக்கு. அதுக்கு பின்னாடி தான் வந்துட்டு இவர் வந்துட்டு வேலூர் இப்ராஹிமுடைய மகன்கிறது தெரிஞ்சிருக்கு. சோ இவ்வளவு விஷயத்தை பார்க்கும்போது வெறும் கஞ்சா மட்டும் இல்லைங்க, மாத்திரையில இருந்து கூலிப்புல இருந்து எல்லாமே கிடைச்சிருக்கு துரைக்கிட்ட.
ஆக்சுவலி இவர் வந்துட்டு மதரசா, நாங்களாம் இஸ்லாமியர்கள் மதரசா ஓதுவோம் சரிங்களா, ஃபேமஸான ஒரு மதரசா, பேர் சொல்ல விரும்பல. அந்த மதரசால படிச்சிருக்காரு. அந்த மதரசாவே இவர் கஞ்சா அடிக்கிறாரு விரட்டும் போது, என் மகனை எப்படி நீங்க விரட்டுவீங்க, அவன் இங்க வந்து தான் கெட்டு போயிட்டான், நான் இதை அப்படி ஆக்குவேன் இப்படி ஆக்குவேன். சார் எவ்வளவு பெரிய கிரிமினல் பாருங்க.
ஒரு கட்டத்தில் கஞ்சா அடிக்கிறது புகாரி மதரசாவுக்கு தெரிஞ்சிட்டோன்னே இவனை அங்கேருந்து நீக்கிறாங்க.
உடனே பயந்து அவனை ஏத்துக்கிட்டாங்க. மறுபடியும் சரி வாப்பா படிச்சு தொலை வா அப்படின்னு இழுத்து கூட்டு அவனுக்கு படிக்க வச்சு அனுப்பியிருக்காங்க. தலையெழுத்துங்க. இன்னைக்கு பாருங்க மறுபடியும் கஞ்சா வழக்குல மாட்டிருக்கான்.
ஏற்கனவே பயன்படுத்துறான்றதுக்கு அந்த புகாரி மதரசாவுக்கே தெரியும் நல்லா.
அவனுக்கு படிப்பு சொல்லிக் கொடுத்த அந்த ஆசிரியர், அந்த ஒஸ்தாதுன்னு சொல்லக்கூடிய அந்த இஸ்லாமிய போதகர் இன்னைக்கு எவ்வளவு வேதனைப்படுவாங்க தெரியுமா? இப்படிப்பட்ட ஒரு பையனுக்கா மார்க்க கல்வி நம்ம பயின்று கொடுத்தோங்கிற வேதனையில இன்னைக்கு அவங்க இருப்பாங்க. பிள்ளைங்களை வழங்க வளர்க்க துப்பு இல்ல, மனைவிகளை பத்திரமா பாத்துக்க வக்கு இல்ல, குறிப்பா ஒரு நல்ல மனுஷனா இருக்கக்கூட தகுதி இல்ல. இஸ்லாமியன் என்கின்ற பேரை வைத்துக் கொண்டு அனைத்து அட்டூழியமும் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயம் இறைவனினுடைய தக்க கூலி கிடைக்கும். இறைவனினுடைய கூலியை நிச்சயமா உங்களால தாங்கிக்க முடியாது மிஸ்டர் வேலூர் இப்ராஹிம். அதை முதல் மனசுல வச்சுக்கோங்க. திமுக மீது பழிய தூக்கி போடுறதுக்கு முன்னாடி, அண்ணன் stalin அவர்களின் மீது பழிய தூக்கி போடுறதுக்கு முன்னாடி முதல் நீங்க திருந்துங்க. பிறரின் மீது பழியை போட்டு அதுல பேர் புகழ் வாங்கி நம்ம வந்துட்டு கட்சியில சொகுசா வாழலாங்கிற ஆசையில நிக்காதீங்க. இறைவன் மிகப்பெரியவன். அதை உங்களுக்கு தெரியப்படுத்தி விடைபெறுகிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடத்திலிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.